ரமதான் மாதம் மூன்று இபாதத்துக்காக ஹைலைட் நிறைய இருக்கு. அடிப்படையா இந்த மூன்று. ஒன்று என்ன? பகலில் நோன்பிருத்தல், சியாம். இரண்டாவது என்ன? இரவு தொழுகை. இரவில் தொழுகை அல்ல, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன் கியாமுல்லைல் ஸலாத்துல்லைல் என்று பெயர் வைக்கப்பட்டது? இரவில் பெரும் பகுதி தொழுகையில் இருப்பதால் அதற்கு ஸலாத்துல்லைல். குறைந்தபட்சம் நிஸ்ஃபுல்லைலில் இருந்து சுப்ஹ் சாதிக் வரை, அல்லது நீங்கள் இஷாவோடு ஆரம்பித்தால் இஷாவிலிருந்து இரவனுடைய கடைசி மூன்றாவது பகுதி வரை அல்லது நிஸ்ஃபுல்லைல் வரை அந்த கியாமுல்லைல் இருந்தால்தான், அந்த ஸலாத்துல்லைல் இருந்தால்தான் அது கியாமுல்லைல் ஸலாத்துல்லைல் என்று சொல்லப்படுவதற்கு தகுதியானது. மூணு இருக்குன்னு சொன்னா அதுல இன்னொன்னு என்ன? சதகா, தர்மம். நல்ல கணக்கு போடுங்க. அல்லாஹ்வுக்கு பயந்து இந்த ரமதானில் நீங்கள் உங்களது குடும்பத்திற்கு, உங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு, உங்களுடைய வீட்டுக்கு, அதே போல இந்த ரமதான்ல நீங்க அனுபவிக்கிறதுக்கு இதற்கு செலவழித்தது அதிகமா, மிஸ்கீன்களுக்கு கொடுத்தது அதிகமான ஒரு சின்ன கணக்கு போட்டு நம்ம கொடுக்கிறோம். கொடுக்கலன்னு யாரும் சொல்ல, அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். எது அதிகமாக? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதம் வந்து விட்டால் அல்லாஹு அக்பர் கான அஜ்வத மினர் ரீஹில் முர்சலா, வேகமாக வீசும் காற்றை விட அள்ளி கொடுப்பவர்களாக இருந்தார்கள். யாருக்கு கொடுக்கணும்? நம்முடைய வீட்டை சுற்றி உள்ள அண்டை வீட்டார்கள், அவர்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். அண்டை வீட்டார்கள்லயே ஏழைகளாக இருப்பார்கள், கடனாளிகளாக இருப்பார்கள், ஆனால் கண்ணியத்தால் யாசகம் கேட்காமல் இருப்பார்கள் அல்லவா? அவர்களை தேடிச் சென்று கொடுங்கள் உங்களுடைய ஜக்காத்துகளை, சதக்காக்களை.